ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் வெள்ளி கவசம் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதை பற்றிய விவரங்களை செய்தியாளர் சத்யகுமார் வழங்க கேட்கலாம். சத்யகுமார் வணக்கம். இன்றைய நாளினுடைய திருப்பரங்குன்றம் வழிபாடு தொடர்பான சிறப்புகள் என்ன, பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆண்டுதோறும் தமிழ் புத்தாண்டு திருநாட்களில் கோவிலில் கருவறையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்படுவது வழக்கம். அதே போல ஆங்கில புத்தாண்டு நாட்களில் முருகப்பெருமானுக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்படுவது வழக்கமாகும். அந்த வகையில் ஆங்கில புத்தாண்டான இன்று வழக்கப்படி மூலவர்களான சுப்பிரமணிய சுவாமி, கற்பக விநாயகர், துர்க்கையம்மன், சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாளுக்கு வெள்ளி கவசங்கள் சாத்துப்படி செய்யப்பட்டுள்ளது. காலை முதல் இரவு கோயில் நடை சாத்தும் வரை சுவாமிகளுக்கு இந்த கலசங்கள் சாத்துப்படி செய்யப்பட்டிருக்கும். புத்தாண்டை முன்னிட்டு இன்று சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. மேலும் மார்கழி மாதம் என்பதால் இன்று அதிகாலை நான்கு மணிக்கே நடை திறக்கப்பட்டு மூலவர்களுக்கு இந்த வெள்ளி கவசங்கள் சாத்தப்பட்டது. மேலும் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக இன்று அதிகாலை முதலே மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த இதில் கூட்ட நெரிசலில் எதுவும் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருப்பதற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சத்யகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.